மக்களே, உங்கள் முஸ்தபா. இன்னைக்கு இறா பிரியாணி செய்ய போகிறோம். எந்த அரிசினா பச்சை பொன்னி துண்டு பக்கெட் அரிசி இருக்குல்ல, அதில் அரை கிலோ இறா பிரியாணி எப்படி ஈஸியாகவும் சிம்பிளாகவும் வாங்க செய்யலாம். ஒரு கிலோ இறா இது பாருங்கள், உரிச்சி எடுக்கணும். அரை கிலோ அரிசி போடுறோம். இது உரிச்சாக எவ்வளோ வந்தாங்க ஒரு அறநூறு அறநூற்றம்பது கிராம் வரும் எறா உரிச்சா. இதில் தான் இப்போ நம்ம செய்ய போனால் இறா பிரியாணி செய்ய போகிறோம். மொதல் எறா பிரியாணிக்கு அடுப்பை பற்ற வச்சுக்கணும். பிஸ்மில்லா. சட்டியை வச்சுக்க வேண்டியது தான். ரீஃபண்ட் ஆயில் எண்ணெயே ஊற்றிக்கிட்டேன் நான். நூற்றி இருபத்தஞ்சி கிராம் எண்ணெய். பிரிஞ்சி இலை ஒன்று, ஏலக்காய் மூணு, பட்டை பீஸு ரெண்டு பீஸு, அன்னாச்சி பூ ஒரு பூ தான் இதை உடச்சிக்கிச்சு, ஒரு அன்னாச்சி பூ. வெங்காயம் இரநூறு கிராம் வெங்காயம். வெங்காயம் இதை பொரிக்கணும். இந்த வெங்காயம் செவுந்து வரும்போது ஒரு பொருளாக சேர்த்துக்கணும். இப்போ பாருங்க, இந்த வெங்காயம் நல்லா வாசனை வருது, பொரிஞ்ச வாசனை. இந்த நேரத்தில் புதினா மல்லி ஒரு கைப்பிடி அளவு ரெண்டுமே சேர்த்து இதையும் சிம்பிளாக வதக்கிங்க. இஞ்சி பூண்டு, இஞ்சி ஐம்பது கிராம், பூண்டு ஐம்பது கிராம், ஒரே அளவு தான். இதையும் நான் வதக்கிங்க. மிளகாய்த்தூள் முக்கால் டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மல்லித்தூள் கால் டீஸ்பூன், பிரியாணி மசாலா பொடி அரை டேபிள் ஸ்பூன். இந்த மசாலா பொடி வந்து நம்ம பிரியாணிக்கு அரைக்கிறது. ஜீரகம், பெருஞ்சீரகம், வெள்ளை மிளகு, ஏல அரிசி, இது அஞ்சையும் போட்டு அரைக்கிறது. ஒரு நாளைக்கு இந்த மசாலா வீடியோ போடுறோம். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ எறா பாருங்கள், ஒரு கிலோ எறா வாங்கணும். இந்த எறாவை நேரத்தை சேர்த்துக்கணும். நான் எறா நான் அறநூறு கிராம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு கிலோ எறா வாங்கி உரிச்சிருக்கு. உப்பு உப்பு கரெக்டாக உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கங்க. சேர்த்து இப்போ வதக்குங்க. என்ன செய்யணும்னா தக்காளி மேலேங்க எறா கீழே கலக்காமல் இப்படி மேலே போட்டுருங்க. பச்சை மிளகா மூணு மிளகா, ஒரு ரெண்டு செகண்ட் இப்படி மூடி வைப்போம். ம் கிட்ட வா, ஆன் பண்ணு. இங்கே பாங்க, நல்லா வாசனையாக இருக்குது, வீடாக மணக்குது, நல்லா கொதிக்குதா? இப்போ என்ன ஆகுனாக்கா, இந்த எறா வந்து எறால உப்பு காரம் நான் போட்ட பொருள் எசன்ஸ்லாம் அதை இறங்கிரும். அதனால இதை கொதிக்க விடுது. நான் கொதிக்க விட்டு போய் கிண்டுதான் நீரம் விடுப்பாங்க. தண்ணி ஊற்றிப்பாங்க எறாவில். எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? நான் தண்ணியே கொடுக்கல, ஆனால் தண்ணி விட்டுருக்கு. தயிர் நூறு கிராம் அதையும் சேர்த்து கலக்கிங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். இதை பாருங்க, இதால் ரெண்டரை கப்பு வந்துச்சு அரிசி, அரை கிலோ அரிசி. இப்போ அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றணும். அஞ்சு கப்பு தண்ணி ஆழ்ந்து வச்சுருக்கோம். தண்ணியை ஊற்ற வேண்டியது தான். தண்ணியை ஊற்றி நல் கலக்கி விட்டு நல்லா கொதி வரணும். கொதி வந்தோன்னே, ஏன்னா இறா வந்து வெந்துருச்சான்னு பார்க்க தேவையில்ல, இறா வெந்துடும். இப்போ இதை மூணு தண்ணி நல்லா கொதிச்சு வரணுமா, அந்த நேரத்தில் அரிசி பாருங்க ஊற வச்சுருப்பாங்க. அரிசி அரிசி ஊற வச்சுருப்பாங்க. பற்ற வைக்காத முன்னே மூணு அலசி அலசி அரிசி ஊற வச்சுருக்கோம். இந்த தொண்டி போய் கேட்ட அரிசி ஊற வச்சுருக்கோம். நல்லா கொதி வந்தோன்னே இந்த அரிசி சேர்க்க வேண்டியது தான். தண்ணி நல்லா கொதிக்கிட்டு பாருங்க. இந்த நேரத்தில் அரை கிலோ அரிசி சேர்த்துக்கணும். பிஸ்மில்லா ரஹ்மான். பச்சை பூண்டு ருசியாக இருக்கும், பொடிசாக இருக்கும். அதனால் சில பேர் விரும்ப மாட்டாங்க. தவிர இந்த அரிசி உண்மையாக சூப்பராக இருக்கும். நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அரை கிலோ அரிசிக்கு ஒரு லிட்டர் தண்ணி கொடுத்துருக்கோம். அப்படின்னு கணக்கு பார்த்தா கரெக்டாக இருக்கும். தண்ணி சோறு ஒத்த ஒத்தையாக இருக்கும். ஆ அரிசியை ஊற வச்சிடணும் நம்ம தாளிக்கும் போதே. ஒரு லெமன் எடுத்து வச்சுருக்கேன். புளிப்பு கரெக்டாக பார்த்துட்டு நம்ம லெமன் கொடுப்போம். பிஸ்மில்லா. புளிப்பு கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதை வெளியே எடுத்துகிட்டு லெமனை இந்த உப்பை சேர்த்துக்கிறோம். ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கோம் இப்போ உப்பு. வாங்க கிண்டிக்கிட்டே இருங்க. இறங்கிடுச்சுப்பாங்க. இந்த நேரத்தை சோத்தை தம்மில் விடணும். இதோ பாருங்க, இப்படி சுற்றி இந்த மாதிரி செஞ்சுங்க.
பிஸ்மில்லா ரஹ்மான் அல்லாஹ் அக்பர். ஒரு ரெண்டு செகண்டு சென்று பார்த்தா இந்த பக்கம் ஆவி வரும் பாங்க. இந்த நேரத்தை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சு பன்னெண்டு நிமிஷம் இல்லை பத்து. இந்த மாதிரி ஆவி வருதா அதை பாருங்க, சுற்றினா வருது பாங்க. இந்த நேரத்தை சிம்மில் கொஞ்சம் ரொம்ப வைக்கக்கூடாது. இந்த சிம்மில் ஏன் வைக்கணும்னாக்கா இப்போ அதிகமாக வே இருந்துச்சுன்னா நடுவில் அடி பிடிக்கும். அதுக்காக சிம்மில் வச்சாகுது. ஒரு பன்னெண்டு நிமிஷம் சென்று சோத்தை உடைப்போம். சோறு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் புளிங்கிருக்கும் இன்ஷா அல்லாஹ். ம் பிஸ்மில்லா. பன்னெண்டு செகண்ட் ஆயிடுச்சு. திறந்து வைப்போம் சோறு புளிங்கிருச்சான்னு. பிஸ்மில்லா. நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு கொடுக்குறேன் இந்த வா இதுக்காக. பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர். வாங்க சோறை பாருங்க. அல்ஹம்துலில்லா. சோறு போல போல ஒத்த ஒத்தையாக பாருங்க. ஏறா இதே அளவுக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அல்லாத உதவி நல்லபடியாக அமையும்.